தமிழக மக்கள் கோ பேக் மோடி என கூறிவிட்டார்கள். இதனை வலு சேர்க்கும் விதமாக நாடாளுமன்றத்தில் ஷட்அப் மோடி என்று முழங்க உள்ளோம் என திமுக மக்களவை உறுப்பினர் ஆ ராசா தெரிவித்துள்ளார். சென்னை கொருக்குப்பேட்டையில் இந்தியை திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மக்களவை உறுப்பினர் ஆ ராசா கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய அவர், ஜாதியை புகுத்தி மக்கள் வளர்ச்சியை தடைப்படுத்தியதால் அதனை திராவிடம் எதிர்த்ததாக கூறினார். தமிழகத்தில் மக்கள் கோ பேக் மோடி என கூறிவிட்டதாகவும் இதனை வலு சேர்க்கும் விதமாக நாடாளுமன்றத்தில் ஷட்அப் மோடி என்று முழங்க உள்ளதாகவும் ஆ ராசா தெரிவித்தார்.
இவ்வளவு அறிந்தார்ந்த தமிழ் சமூகம் இருக்கிற இந்த நேரத்தில் மோடியும் அமித்ஷாவும் எடுத்து வைக்கிற வாதங்களை முறியடித்து தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். முதலமைச்சர் இப்போது சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. இவ்வளவு அறிந்தார்.